Hi friends, welcome to Metro Story. Yes, last வீக்கோட TRP வந்து ரேட்டிங் வந்துருச்சு இல்லையா? ஸோ உங்களுக்கு அர்பன் மட்டும் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் வீடியோவில். இதில் வந்து அர்பன் ப்ளஸ் ரூரல் ரெண்டுமே சேர்ந்து எவ்வளோ வந்திருக்கு, அதுவும் இல்லாமல் டேவைஸ் டிஆர்பி அன்னன்னைக்கு மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் அது எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னு பார்த்தலாம். ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் சீன் என்னன்னு உங்களுக்கு சின்னதாக ஒரு ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது நம்ம விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய பேபி vika, குட்டி விகான்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ ரிலீவல் சீன் தான். ஆக்சுவலாக ஸ்கேன் அந்த இதுன்னு சீன் தான் நல்லா இருந்தது இல்லையா? ஸோ அந்த சீனோட அந்த வீக்கோட டிஆர்பி தான் ஆடியன்ஸ் மைண்டில் எப்படி ரீச் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்றதை பொறுத்து இந்த டிஆர்பி. மண்டே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ரேஞ்சுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, டாப் லெவலில் கொடுத்துருக்காங்க. டியூஸ்டே பார்த்தீங்கன்னா five point nine, next day Wednesday six point two, அடுத்த நெக்ஸ்ட் டேவும் வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ. ஆக்சுவலாக ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒனில் வந்து ஹர்பனில் மட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அர்பன் ப்ளஸ் ரூரல் ரெண்டுமே வந்து சேர்த்து வீக்லி எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னும் போது ஃபைவ் பாயிண்ட் டூ டூ வாங்கியிருக்காங்க. எஸ், இந்த ரேஞ்சில் தான் வந்து லாஸ்ட் வீக் டிஆர்பி வந்து நம்ம மகாநதி டீம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இவ்வளோ எல்லா ஓவராலாகவே ரெடியூஸ் ஆகிருக்கு தான். பட் இருந்தாலும் வந்து டா அந்த சீரியல், அதாவது விஜய் டிவி சீரியலில் ஃபிஃப்த் பிளேஸில் இவங்க இருக்கிறாங்க. ஸோ ஓவரால் வந்து ஒரு ஃபோர்டீன் ப்ரோக்ராம் அந்த மாதிரி வந்து நம்ம விஜய் டிவியில் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து ஃபிஃப்த் பிளேஸ் இவங்க பிடிச்சிருக்கிறது ஓகே தான். பட் இன்னும் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். மேலே மேலே வந்து போகிறதுக்கு சீரியல் வந்து ப்ரொமோட் ஆகும். இன்னும் சீன்ஸ், அப்கமிங் சீன்ஸ்லாம் இன்னும் நல்லா எடுத்திருந்தால் சூப்பராக இருக்கும். Okay friends, Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இது போன்ற தொடர்ந்து அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கொடுக்குறேன். ஓகேங்களா? Thank you.